லூசு அஜித், ஏன் இப்படி சொல்ற? ஏன் அப்படி சொல்ற? பேடு நைட்டா? நிம்மதியா எல்லாம் தூங்கி எந்திரிக்கணும் இல்ல, பேடு நைட்டா? ஏன் பிரபா சிஸ்டர்? பிரபா ஒர்க்கில் இருக்கு, அதனால அது சொல்லும் குட் நைட்டு. நான் ஏமா 3 பொண்ணை காட்டுக்குள்ள கூட்டிட்டு போகணும்? காட்டுக்குள்ள இல்ல, சுடுகாட்டுல. சுடுகாட்டுக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்க? ஒரு நாள் நைட் அங்கே தங்கியிருக்கீங்களா யாராவது? நம்ம சொந்த பந்தெல்லாம் அங்கதானே தங்கியிருக்கு. போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறது இல்லையா? எப்படி இருக்காங்கன்னு கேட்கறது இல்லையா? ஒரு 2 நாளைக்காவது அங்கே இருந்துட்டு வர்றது இல்லையா? அப்ப விடுடா, ரீல் வந்து போச்சு.
அதாம்மா நானும் சிவா ஏமந்த் அப்புன்னு எல்லாரும் டீ குடிச்சிட்டு வரும்போது இந்த பால் பண்ணை இருக்குல்ல, பால் தயாரிப்பு ஆவி அது இருந்து ஒரு சுடுகாடு.
ஆ ஆ ஆ.
அது உள்ள சும்மா போயிட்டு வரலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணி போனோம். வண்டியெல்லாம் நிறுத்திட்டு கிராஸ் பண்ணி ரோடு கிராஸ் பண்ணி போனோம். போயிட்டு உள்ள போகும்போதே ஒருத்தன் வந்தான். என்னப்பா அங்கே பண்றீங்க அப்படின்னு கேட்டான். நான் சும்மா உள்ள பாருங்க, என்ன சுற்றுலா பயணம் சுடுகாடுப்பா, நைட்டு வீட்டுக்கு உயிரோட போய் சேர மாட்டேங்குது, டைம்லாம் விட்டுட்டா. அப்புறம் பையன் போயிட்டு மொத்தம் இன்னும் வெள்ளையா ரவுண்டா இருக்காங்க, எலும்பு குடுமா பெரிய கஷ்டம் ஓட்டுமே.
ஒரு உடம்பு மக்கறக்கு 6 மாசம் ஆகும். இந்த புதைச்ச இடத்துலயே தெரியாம சில பேர் மண் அமுந்துருச்சுன்னு சொல்லி மண் அள்ளி போட்டு புதைச்சிட்டாங்கன்னா அந்த சரியா அந்த மண்டையோடு உடம்புலாம் எலும்புலாம் இருக்கும். எப்பா விடுடா, ரீல் வந்து போச்சு. 6 பேர் காமிக்குதுமா. எத்தனை பேர் காமிச்சாலும் மெசேஜ் போட மாட்டாங்க ஜெயந்திமா.
பிடிச்ச பொண்ணா மட்டும்
நான் பலமுறை போயிருக்கேன். இந்த மாசம் 12 கூட போனேன். 12 பேரோட போனியா? எங்க போன அஜித்து? தெரிஞ்சவங்க டெத்துக்கா? மிஸ்ஸஸ் ஓகே ஓகே, சரி ஓகே, எல்லாரும் போய் தூங்குங்க. எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு எல்லாம் சண்டே. நிறைய பேர்த்து வீட்டுல வீட்டு குத்து இருக்காதுடா. புரட்டாசி மாசம் வேற, பத்தாவதுக்கு வேற நாளைக்கு என்னமோ அமாவாசையா, இறந்தவங்களுக்கெல்லாம் திதி கொடுக்குற நாளாம். நீங்க வர்றீங்களா? நான் வர்றேன் வா. உனக்கு நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன், நீ என்ன பார்த்துக்க, சரியா? அதனால வெட்டு குத்துலாம் இருக்காது. எல்லாம் காய்கறி சாம்பாரை வச்சு சாப்பிட்டு நாளைக்கு நைட்டு ஹாப்பி சண்டேயா பேடு சண்டேயான்னு மெசேஜ் போடலாம் வந்துருங்க.
அதிக நேரம் மொபைல் பார்க்குறவங்களுக்கு ஒரு வைரஸ் ஒன்று பரவுதான், சரியா? அதனால அதிக நேரம் மொபைல் பார்க்காதீங்க. அது பிடிசண்டை. எள்ளு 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 உருண்டை பிடிச்சி வைப்பாங்கல்ல, அதுக்கு பேர் பிடி சண்டையா? நான் அங்கதான் போலான்னு முடிவுல இருக்கேன் அஜித். அந்த வைரஸ் நேம் மறந்துட்டேன் அஜித். நாளைக்கு பார்த்துட்டு வந்து சொல்றேன், சரியா? உன் மொபைல்ல நான் மெசேஜ் பண்ணியிருக்கேன்ல, அந்த இதை எடுத்து காமி டெஸ்ட். டாஸ்க் அந்த எழுதி அனுப்பிச்சிருக்கேன்லடா உனக்கு டெக்ஸ்ட்டு என்ன வாட்ஸ்அப்ல. என்னன்னு தெரியல, இன்னைக்கு நேரமே தூக்கம் வருது. நான் தான் அனுப்பிச்சு விட்டேன், நீ தான் படிக்கிறது இல்லையா? ஸ்ட்ரோக்கு அபாயமா? ஸ்ட்ரோக்கு வருதான், ஸ்ட்ரோக் வருதான். இந்தா.